Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நம்மளுடைய வீடியோவை இன்னைக்கு விழாக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நண்பர்களே, இப்போ நமக்கு வந்து மொதல் டியூட்டி வந்து காஃபி கடையில் கரெக்ட் டீ வாங்கி கொடுக்கணும். இப்போ அங்கே தான் வந்திருக்கேன். டன்கின் டொனாட்ஸ், இது ரொம்ப ஃபேமஸான கடை. குட்டி குட்டியாட்டு சவுதி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இருக்கும். நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க. கடையுமே பார்க்குறதுக்கு நல்லா டிப்டாப்பாக டீசெண்டாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த ஜூஸு, அதுக்கப்புறம் காஃபி, இதெல்லாம் வந்து கலக்கிறதுக்கு குச்சியெல்லாம் வச்சுருக்காங்க இதில் ஃபுல்லாக. அப்புறம் இந்த பக்கெட்டில் வந்து சுகர், இது வந்து ஒயிட் சுகர். இப்போ யாருக்காவது வந்து அவங்க கொடுக்குற சுகர் நமக்கு காணாது, தேவை எக்ஸ்ட்ரா தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஒயிட் சுகரை எடுத்து நம்ம அதில் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் டஸ்ட்பின்னில் தூக்கி குப்பையை தூக்கி போட்டணும். போட்டுட்டு அப்புறம் அந்த குச்சியை வச்சு கலக்கி நமக்கு தேவையான சுகரை சேர்த்துக்கிட வேண்டியதான். நிறைய பேர் டபுள் சுகர் போட்டு குடிப்பாங்க. 2 டீ வாங்கியாச்சு. இது நம்ம ஒரு மதிப்புக்கு பார்த்திங்கன்னா வந்து 320 ரூபா வரும். அதாவது ஒரு சாயா வந்து 160 ரூபா. நம்ம நண்பர் வந்து உங்கள் ஏரியாவில் ஒரு ஹோட்டல் இருக்குது, அதில் ட்ரை பண்ணி பாருங்கள், காலையில் சாப்பாடு சூப்பராக இருக்கும், ஈவினிங் அதே மாதிரி சிக்கன் மட்டன் பீஃப்னு சொல்லிவிட்டு அடித்து நொறுக்குவாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் ரெகுலராக அங்கே தான் சாப்பிடுவார் போல இருக்குது. தரவாத் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு, கேரளாக்காரங்க. இப்போ கேரளாக்காரங்க தான் நிறைய இருக்கிறாங்க. கடை பாருங்கள், கடை நல்லா சூப்பராக உள்ள ஜம்முன்னு வச்சுருக்காங்க. அதாவது இந்த ஈவினிங் டயத்தில் தான் ரொம்ப பிஸியாக இருக்கும். பொதுவாகவே வெளிநாட்டில் அப்படி தான். நான் வந்து இப்போ பூரி ஆர்டர் பண்ணேன். பூரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதான் இன்றைக்கி பூரி ஆர்டர் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். 2 வகையான சட்னி, அதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு சப்ஜி, அது கீழே டிஷ்யூ பேப்பர்லாம் கொடுத்து நல்லா ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு கடைன்னு இருந்தால் அந்த கடைக்குள்ளே வந்து எதையாவது வாங்கிட்டு போகிற மாதிரி தான் எல்லா சாமானும் வச்சுருக்காங்க. இதுதான் வைக்கணும், இதுதான் வைக்கக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. இப்போ இந்த கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த குரோசரிஸ் ஐட்டமாக வச்சுருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா டிவி, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், இந்த மாதிரி டேபிள்ஸு, ஏன்னா இந்த ஐட்டங்கள் பூரா மேலே. நம்ம ஊரில் வந்து ஒவ்வொரு ஃப்ளோராக வச்சுருப்பாங்க. ஜவுளி கடையிலையுமே அப்படி தான். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து ஜென்ஸுக்கு, செகண்ட் ஃப்ளோரில் லேடிஸ்க்கு, அந்த மாதிரி தனித்தனியாக வச்சுருப்பாங்கல்ல. இங்கே வந்து 2 ஃப்ளோர் தான். இந்த 2 ஃப்ளோர்லையும் கிடைக்காத சாமானே இல்லை, எல்லாத்தையும் வச்சுருப்பாங்க. நான் அங்கே எதுக்கு வந்தேன், மிக மிக அவசரம்ன்ட்டு வந்தேன்.
முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது இந்த பொருளை கொண்டு போய் வீட்டில் கொண்டு ஒப்படைக்கணும். அதுக்கப்புறம் என்ன டியூட்டி வருதுன்னு பார்க்கணும். இந்த கடையில் வந்து இப்போ எதுக்கு வந்திருக்கேன், இப்போ மத்தியானம் சாப்பாடு வாங்க தான் வந்தேன். அதாவது அவங்க வீட்டில் இருந்தே ஆர்டரு புக் பண்ணி பணமும் கட்டிட்டாங்க ஆன்லைனில். இப்போ நமக்கு வந்து நம்ம நம்பர் வந்தோடனே கூப்பிடுவாங்க, போய் இப்போ சாப்பாடு வாங்கிட்டு வரணும். இந்த இங்கே உட்காந்துருந்தேன். அங்கே பார்த்தா ஒவ்வொரு ஆளும் டீ கிளாஸ் மாதிரி கொண்டு வராங்க. என்னென்னு பார்த்தா அங்கே ஏதோ இருக்குது, இது பெர்மனண்ட்டாக வச்சுருக்காங்க போல இருக்குது. சரி, இப்போ நம்ம போகும்போது நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம நம்பரு கூப்பிட்றாங்க. என்னது இது? அந்த 2 பார்சல் தான். சரி, எடுத்துகிட்டு விடுவோம். இந்த வெளியில் போகிறதுக்கே மனசு இல்லை. ஏன்னா கடை உள்ளே வந்து அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. தாத்தா வேறு ஏதோ குடிச்சிக்கிட்டு இருக்கார். அதாவது இந்த பக்கம் வந்து ஜூஸ் வச்சுருக்காங்க, இந்த பக்கம் டீ. இங்கே பொதுவாகவே பால் டீ வந்து அவ்வளோ விரும்ப மாட்டாங்க, எல்லாம் வந்து சாதா டீ தான். நம்ம வந்து இப்போ இந்த வெயிலுக்கு வந்து ஜூஸ் எடுத்துக்கிடுவோம். அது உள்ளே எவ்வளோ எக்கச்சக்கமான ஐஸெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது குடிக்கிறதுக்கு ஏற்கனவே தொண்டையெல்லாம் வறண்டு போய் இருக்குது, அந்த மாதிரி வெயில் அடிக்குது. சரி, இதையாவது வச்சுருக்காங்களா, புண்ணியமா நல்லா இருக்கட்டும். அதாவது இந்த மாதிரிலாம் யோசிக்கிறதுக்கும் ஒரு மனசு வேணும். உண்மையிலே வந்து பாராட்டக்கூடிய விஷயந்தான்.
முன்னாடி வந்து தண்ணி தாகம் எடுத்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஹோட்டல் எங்கேயாவது நம்ம பார்த்தோம்னா சரி உள்ளே போய் தண்ணி குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி போவோம். உள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி ஜக்கு வச்சுருப்பாங்க, அப்புறம் ஊற்றி குடிக்கிறதுக்கு கிளாஸ் இருக்கும். ஆனால் இப்போ காசு கொடுத்தா வாங்கி குடிக்கணும். அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி. அந்த மனித மாண்பெல்லாம் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. நானும் எத்தனையோ கடையில் போயிருக்கேன், இந்த மாதிரி எங்கேயுமே இல்லை.
வேலை இல்லாத டெய்லரு யானைக்கு டவுசர் தைச்சாராம். அந்த கதையில் ஆகிப்போச்சு என் கதை. சும்மா தானே இருக்க, சொந்தக்காரங்க வீட்டில் போய் பேரிச்சம்பழத்தை வாங்கி இன்னொரு லொக்கேஷன் அனுப்பி விட்றேன், அங்கே போய் கொடுத்துட்டு வான்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நான் அங்கே தான் வந்தேன். இது பார்த்திங்கன்னா சுவைதின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. அங்கே வந்து பேரிச்சம்பழத்தை கொடுத்தேன். அவங்க என்ன செஞ்சாங்க, உனக்கு கேஸ் கடை தெரியுமாப்பா அப்படின்னாங்க. நானே இந்த ஏரியாவுக்கு புதுசு, தெரியும்னு சொல்லியாச்சு. அப்போ இந்த அப்படி 2 சிலிண்டரு இது கேஸ் ஃபில் பண்ணிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. சிலிண்டரை வண்டியில் தூக்கி போட்டுட்டு இப்போ கேஸ் கடைக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். கேஸு பக்கத்தில் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூகுள் மாமாட்ட கேட்டேன். அவர் வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இருக்குப்பா, போயிட்டு வாங்கிக்கோ அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கேன்.
இங்கே உள்ள வீடுகள்லாம் பாருங்கள், கலர்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும், மண் கலர் மாதிரி இருக்கும்.
ஒரு சில பேர்கிட்ட கேட்டோம்னா இங்கே வந்து புழுதி காற்று அடிக்கும், அதனால தான் அந்த கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது உண்மை கிடையாது. இங்கே வந்து கலர் அடித்த வீடுகளும் இருக்குது. அதெல்லாம் என்ன தூசியாக ஆகுது அப்படி கிடையாது. அதாவது இங்கே உள்ள கலர் அப்படி. இப்போ நம்ம ஊரில் தெருக்களில் போனோம்னா மேக்ஸிமம் அதிகபட்சம் ஒயிட் கலர் தான் இருக்கும். எங்கேயாவது அங்கங்கே கொஞ்சம் கலர் வீடு இருக்கும். அது மாதிரி இங்கே உள்ள கலர் இது. அதே மாதிரி நம்ம ஊரில் ஃபங்க்ஷன்னா பெயிண்ட் அடிப்பாங்க. இங்கே பெயிண்ட் அடிக்கிறத நான் பார்த்ததே கிடையாது, ரொம்ப ரேரு. கேஸ் கடை வந்துருச்சு. நம்ம உள்ளே போயிட்டு கேஸை வாங்குவோம். கேஸ் எவ்வளோ என்ன ஏது ஒன்றுமே கேட்கல. அவங்க வந்து 50 ரியால் கொடுத்தாங்க. அவங்களுக்கு தெரியும் போல் இருக்குது. ஒரு கேஸ் வந்து 25 ரியாலு. அதுக்கப்புறம் இது ஏதோ பெட்ஷீட் மாதிரி இருக்குது. இதை நீ போகும்போது வீட்டுக்கு கொண்டு போயிரு, வீட்டில் கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அது காரில் இருக்குது. இப்போ இந்த 2 சிலிண்டர் காலி சிலிண்டர் இருக்குல்ல, இதை கொடுத்துட்டு அடைச்ச சிலிண்டரை எடுத்துகிட்டு போகணும். ஒரு சிலிண்டர் வந்து எவ்வளோ கேஸு? 25 ரியால். 25 ரியால்னால் நம்ம ஒரு காசு வந்து 575 ரூபா வரும். இதே சிலிண்டரு குவைத்தில் எவ்வளோ? நம்ம ஊர் காசுக்கு 200 ரூபா தான். இங்கே வந்து கூட கிட்டத்தட்ட எவ்வளோ 375 ரூபா கூட வருது. இங்கே கொஞ்சம் விலையெல்லாம் எல்லாமே கொஞ்சம் கூடுதல் தான். முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல்லாம் வெறும் 35 பைசா, 45 பைசா அப்படி தான் இருந்துச்சு. இப்போ 2 ரியாலுக்கு மேலே போயிட்டு. இப்போ விலைவாசியெல்லாம் கூடி போச்சு. அதுக்கு முன்னாடி வரி கிடையாது, டேக்ஸு கிடையாது. இப்போ வந்து எல்லா பொருளுக்கும் டேக்ஸு கண்டிப்பாக உண்டு. வீட்டில் போய் பெல் அடித்தேன், ஆள் வந்துச்சு. 2 சிலிண்டரையும் கையில் கொடுத்துட்டு 2 சிலிண்டர் 50 ரியால் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ வந்து அங்கே தான் இருக்கேன். இங்கே பக்கத்தில் வந்து சுவைதி ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரளா கடை. இது இந்த நம்ம வீட்டுக்கு போகிற வழி தான். அப்போ அங்கே இருந்துச்சு. இப்போ நமக்கு வயிறு பசிக்குது. அதனால் டீ, வடை, சமோசா, பஜ்ஜி ஏதாவது ஒன்று சும்மா லைட்டாக சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். கடை நல்ல பெரிய கடையாக இருக்குது. உள்ளே இடியப்பம், புட்டு, கடலை அது இது எல்லாம் வச்சுருக்காங்க. நான் வந்து இந்த வெங்காய பக்கோடா இது வாங்கினேன். இது வந்து 1 ரியால் நினைக்கேன். நல்லா நிறைய தந்திருக்காங்க, பரவாயில்ல. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருந்துச்சுன்னா சூப்பர் தான். இங்கே வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், நேபாள், அப்புறம் ஸ்ரீலங்கா. இந்த 5 கண்ட்ரியில் யார் ஹோட்டல் வச்சாலும் சரி, இந்த 5 கண்ட்ரிக்காரங்களும் போய் சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போது அரபிக்காரங்க கூட வந்து சமயத்தில் சாப்பிட்றத பார்க்கலாம். டீ 1.5 ரியாலு, அதுக்கப்புறம் பஜ்ஜி 1 ரியாலு, மொத்தம் 2.5 ரியாலு. சாப்பிட்டாச்சு. பஜ்ஜி தான் கொஞ்சம் கல் மாதிரி இருந்துச்சு, ரொம்ப அதாவது சாஃப்டாக இல்லை. இந்த பஜ்ஜி வந்து நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பாகிஸ்தானி கடையில் சூப்பராக இருக்கும் இந்த வெங்காய பக்கோடா. மத்தியானம் கொஞ்சம் போல் ரெஸ்ட்டு கிடைக்கும், அதுவும் கிடைக்கல. இன்றைக்கி என்னன்னு தெரியல, வேலை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது இன்றைக்கி என்ன சாப்பிட்டேன், இன்றைக்கி நேற்று வச்ச மீன் குழம்பு தான். ஆனால் மீன் குழம்பு தான் வந்து வேலை மிச்சம். இங்கே வந்ததுலேருந்து பொரிச்ச மீனே சாப்பிட்றதும் கிடையாது. ஏன்னா பொரிச்ச மீன் வந்து நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவோம். இதே ஆக்கின மீனாக இருந்தால் ஒரு துண்டு மட்டும் எடுத்துகிட்டு, ஒரு நேரத்துக்கு ஒரு துண்டு மட்டும் எடுத்துகிட்டு நிப்பாட்டிடுவோம். அதான் நமக்கு வந்து 2 நாளைக்கு அந்த குழம்பு தாங்கும். சரி, இப்போ நம்ம போவோம், என்ன வேலை வருதுன்னு பார்ப்போம்.
நண்பர்களே, பேப்பர் பிரிண்ட் வாங்கியாச்சு. இப்போ வந்து கரெக்டாக 7 மணி ஆச்சு. இங்கே பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, கேரளா கடை இருக்குது. அதில் போய் டீ சாப்பிட்டு போகலான்ட்டு இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கேன். இதாக இருக்குது பாருங்கள், ஸ்பைஸ் ஹட் இந்தியன் குசன் ரெஸ்டாரண்ட்னு போட்டிருக்கு. மணி இப்போ 7 மணிக்கு. இப்போ நமக்கு வந்து ஒரு டீ காஃபி ஏதாவது அடிச்சுட்டு அப்படியே போயிடலாம். இதாக இருக்குது, உள்ளே போய் சாப்பிட்டு பார்ப்போம். கூட்டமாக தான் இருக்குது, என்னன்னு தெரியல. பார்ப்போம் என்ன வச்சுருக்காங்க.
இங்கே வந்து வெங்காய பக்கோடா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அது 1 ரியாலுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க 1 ரியாலுக்கு கொண்டு தந்திருக்காங்க. இப்போ 4 பக்கோடா இருக்குது 1 ரியாலுக்கு. அதுக்கப்புறம் ஒரு டீ ஒன்று, ரெண்டையும் சாப்பிட்டு பார்ப்போம். கடை ஃபுல்லாக ஒரே புகை மூட்டமாக இருக்குது. என்னென்னா இந்த உள்ளே சமைக்கிற புகை வந்து வெளியில் போகலை சரியாக.
இது வந்து பீஃப் கொத்து பரோட்டா 12 ரியாலாம். நம்ம முட்டை கொத்து பரோட்டா வேலைக்கு போகிறோம், இது பீஃப் கொத்து பரோட்டா சூப்பராக இருக்கும். டீ, வெங்காய பக்கோடா எல்லாமே வந்து அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து டீ போடவே தெரியாது, ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்டா டீ குடித்தோங்கிற மாதிரி இருக்கும், தண்ணியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு லிக்விடு பால் வரும், டின் பால். அதாவது வெந்நியில் ஒரு டீ பேக்கை போட்டு அதில் கொஞ்சம் போல் சீனியை போட்டு அதுக்கப்புறம் அந்த லிக்விடு மில்க்கு அதில் ஊற்றி தருவாங்க. கேவலமாக இருக்கும், குடிக்கவே முடியாது. ஆனால் இப்போ ட்ரெண்டு மாறி போச்சு. இப்போ நம்ம ஊர் மாதிரியே பெரிய வெண்ணி போடுறதுக்கு ஒரு சின்ன பாய்லர் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டீ தூளை ஒரு இதில் துணி பேக்கில் போட்டு அப்படி அழகாட்டு
டீ போட்டு பால் தனியாக கொதிக்க வச்சு சூப்பராக இப்போ போட்டு தராங்க. இப்போ தான் வந்து டீ குடிக்கிறதுக்கு டீ குடித்த மாதிரி இருக்குது. அதான் இந்த ஈவினிங் டயத்தில் இந்த டீயெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு வந்து அது ஒரு புது வகையான தெம்பு தான் தருது. ஓகே, நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இனிமேல் டியூட்டி வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடு நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நாளைக்கு புதிய வீடியோவில் சந்திப்போம். நாளைக்கா என்னன்னு தெரியாது, பார்ப்போம். அடுத்தால ஒரு புது வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Okay, bye.